இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நான் உங்களிடத்திலே நாட்டில் நடந்து கொண்டிருக்கின்ற இரண்டு சம்பவங்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது சம்பவம் என்ன அப்படின்னா, சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பேசின் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல பக்கத்துல, அதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல ட்ரெயின் வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா வரும். காரணம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அதோட யார்டு எங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன பண்ணுவோம், அந்த ட்ராக் மாறும், அதுக்காக ஸ்லோவா வரும். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய ஒரு ஆர்வத்தில் அந்த பெட்டிகளோட வாசல்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய உறவினர்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க, இல்லைன்னா லொக்கேஷன் பார்ப்பாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய செல்போனை வச்சு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, சில செயல்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ அங்க ஒரு கூட்டம் இருக்கும். அது யார் அப்படின்னா, அந்த மூர் மார்க்கெட்னு ஒரு ஏரியா உண்டு அந்த பக்கத்தில், அதாவது சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு ரோடு உண்டு. அந்த ரோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க இருப்பாங்க. இவங்க யார் அப்படின்னா, சரியா அம்மா அப்பா இருக்காது, தான் அப்பா யாரு அம்மா யாருன்னே தெரியாது, இந்த மாதிரி ஒரு பசங்க. அது போல பார்த்தீங்கன்னா பிறந்ததுல இருந்து என்ன பண்ணுவாங்க, அந்த ஒழுக்கம் என்னன்னு தெரியாது, ஸ்கூல்னா என்னன்னு தெரியாது, முற்றிலும் பார்த்தீங்கன்னா திருடுறது. அது போல பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க என்ன பண்றது, எப்படியாவது காயப்படுத்தி, அதாவது குறுக்கு வழியில சம்பாதிக்கிறது தான் அவங்களுடைய எண்ணம். ஏன்னா அந்த பிறப்பு அப்படி. ஸோ இந்த பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அதுல நின்றுட்டு ஒரு பெரிய கம்பு வச்சிருப்பானுங்க. அப்படியே நம்ம உட்காந்துருப்பான். இந்த ட்ரெயின் ஸ்லோவாக வரும்போது யாராவது செல்போன் வச்சிருந்தா என்ன பண்ணுவான், அந்த கம்பை வச்சு என்ன பண்ணுவான், கையில் ஒரு அடி அடிப்பான். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், அந்த செல்போன் கீழே விழும், தூக்கி ஓடிடுவான். அதுபோல நாட்டில் நடக்கிற இன்னொரு முக்கியமான சம்பவம், வழிப்பறி கொள்ளைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல இது வந்து ஒரு புது வகையான கொள்ளை. அது எப்படி அப்படின்னா, அட்டென்ஷன் டைவர்ஷன் அப்படின்னா என்னன்னா, இப்போ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு என்ன பண்ணுவாங்க, பேங்க்ல வந்து தங்களுடைய பணத்தை சேர்த்து வைப்பாங்க. ஏதாவது தேவைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, பேங்க்ல போய் அந்த பணத்தை எடுத்துட்டு தன்னுடைய பைகளில் வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, பைக்ல வருவாங்க, இல்லைன்னா நடந்து வருவாங்க. இப்போ என்ன பண்ணுவோம்னா, அங்கே கூட்டம் நின்னுட்டு இருக்கோம். ஒரு இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் நோட்டை என்ன பண்ணுவோம்னா அப்படி என்ன பண்ணுவோம், தூக்கி போடும். தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணுவோம், இவன் ஒரு 4-5 பேர் இருப்பானுங்க. அந்த ஆள்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, அங்கே பாருங்க உங்க பணம் விழுந்து கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணுவாங்க, இவங்க தாங்க கொண்டு வந்து இந்த பேக் என்ன பண்ணுவாங்க, வண்டியிலேயோ இல்லைன்னா பக்கத்துலேயோ வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அவசர அவசரமா என்ன பண்ணுவாங்க, தங்களோட பணம் தான் நினைச்சிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை எடுப்பாங்க. இப்போ இந்த சில்லறைகளை சிதற விட்ட இந்த கூட்டம் என்ன பண்ணும் அப்படின்னா, மொத்த பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு என்ன பண்ணுவோம், தூக்கிட்டு ஓடிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க, கையில சில்லறை இருக்கும், மொத்த பணமும் காணாம போயிடும். ஸோ இதை நான் எதுக்கு சொல்றேன் அப்படிங்கிறத இறுதியில சொல்றேன். தற்பொழுது சில காலங்களா கிறிஸ்தவத்துல சினிமா பாடல், அதுபோல சினிமா பாட்டு போன்று பாடல், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்துட்டு இது சரியா தவறான்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு விவாதம் நடந்துட்டு இருக்குது. என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சினிமா பாடல் வந்து பெரிய தவறான விஷயம் இல்லை. ஆனா கிறிஸ்தவத்தில் அது கலக்கப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே கிறிஸ்துவை நேசிக்கின்ற, கிறிஸ்தவத்தை உண்மையிலேயே ரொம்ப பக்தியாக நினைக்கின்ற மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு வலியை உண்டாக்குகிறது. ஸோ இதை குறித்து தான் நான் இப்போ சொல்ல வந்திருக்கிறேன். ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சபைகள்ல, முக்கியமா சிஎஸ்சி சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா சினிமா பாடலோட ராகத்தை எடுத்து அதுக்கு என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்தவ பாடல்கள்ல வரிகளை எழுதி என்ன பண்ணுவாங்க, பாடுவாங்க. சிஎஸ்ஐ இசிஎல்லாம் வந்து பாடுவாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ பாடல்களே மிக சிறந்த பாடல்கள் வந்தனால என்ன பண்றதுல அப்படி பாடுறதில்ல, கிறிஸ்தவ பாடல்கள் நேரடியாக பாடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா பாடல் மாதிரி ஒரு பாடல்கள் என்ன பண்ணிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த தாளங்கள், ஓசைகள், நடன அசைவுகள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கணும், இளைஞர்கள் பிடிக்கணுங்கிறதுக்காக சினிமா பாடலை போன்று சில பாடல்கள் என்ன பண்ணாங்க, பாட ஆரம்பிச்சாங்க. அதை என்ன பண்ணாங்க, ரசிச்சாங்க. இப்போ ஒரு படி மேலே போய் சினிமா பாட்டையே என்ன பண்றாங்க, சபைகளில் பாடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிறிஸ்தவத்துக்கு ஆரோக்கியமானதான்னா நிச்சயமா கிடையாது. இந்த சினிமா பாட்டை பாடுறது யாரு அப்படின்னா, சிஎஸ்ஐ சரியில்லை, நாங்க வந்து என்ன பண்றோம், பூரண பரிசுத்தர்களாகி என்ன பண்றோம், பெந்தெகோஸ்தே போகணும்னு சொன்னாங்க. இப்போ பெந்தெகோஸ்தையும் என்ன பண்ணல, சரியில்லை, நாங்க வந்து பாத்தீங்கன்னா பூரண இயேசுனுடைய விசுவாசிகள், இயேசுடைய சீடர்கள் சொல்லி என்ன பண்றாங்க, இண்டிபெண்டன்ட் சர்ச், அதாவது சுவிசேஷகர்கள் சொல்லி பாஸ்டர்னு சொல்லி தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டவர்கள் என்ன பண்றாங்க, பாடுறாங்க. இது வந்து முற்றிலும் ஒரு தவறான ஒரு செயல், கேவலமான ஒரு செயல்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா பாடல் எழுதுவது பாத்தீங்கன்னா ரெண்டு வகையில் எழுதலாம். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா யோசித்து எழுதுவது, அடுத்தது பாத்தீங்கன்னா நேசித்து எழுதுவது. இந்த யோசித்து எழுதுவது எதுக்காக அப்படின்னா பிழைப்புக்காக எழுதுறது. அடுத்தது நேசித்து எழுதுறது எப்படின்னா அழைப்புக்காக. அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஜீசஸோட அன்பை ருசித்து அவருடைய அழைப்பு, நீ வந்து என்ன பண்ணும், எனக்காக ஊழியம் செய்யணும்னு சொல்லி இந்த அழைப்பின் பேரில் எழுதுறது. இந்த பிழைப்பு அழைப்பு ரெண்டும் வந்து உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். யோசித்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா எப்படி என்ன பண்ணலாம், இதை வந்து அந்த கேட்கின்ற மக்களை வந்து வசியம் பண்ணி அதன் மூலமா என்ன பண்ணலாம், இப்போ யூடியூப்ல என்ன பண்ணலாம், நிறைய வியூஸ் பார்த்து என்ன பண்ணலாம், காசு சம்பாதிக்கலாம். அது போல பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாடல்களே பாடனால நம்ம வந்து பண்ணலாம், ஃபேமஸ் ஆகலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யோசித்து எழுதுறது. ஆனால் நேசித்து எழுதுறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமா நுட்பமா எழுதுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை பற்றி, அதாவது கேட்க போற ஆடியன்ஸ் பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நம்ம எழுதுகிற பாடல் வந்து பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு வந்து என்ன பண்ணுது, உகந்ததாக இருக்கிறதா, பரிசுத்தமாக இருக்கிறதா, இதுதான் பார்ப்பாங்க. இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் யார் அப்படின்னா வேதநாயகம் சாஸ்திரியார் அப்படிங்கிற ஒரு மிக பிரபலமான ஒரு பாடகர். கிறிஸ்தவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அவருடைய பாடல்கள் ஒரு அழியாத ஒரு வரலாற்று பொக்கிஷமாக என்ன பண்றது, எல்லா இடத்துலையும் பாடப்படுகிறது. இன்றும் கேட்பதற்கு அவ்வளவு இனிமையாக இருக்கிறது. அவரும் பார்த்தீங்கன்னா அவர் பிழைப்பை நினைத்திருந்தா அவர் வேலை செய்தது பார்த்தீங்கன்னா ஒரு சமஸ்தானத்தில் ஒரு அரசர் கீழே வேலை செஞ்சாருன்னு சொல்றாங்க. அவர் வந்து என்ன பண்றாங்க, அரசர் கூப்பிட்டு நீங்க வந்து இறைவனை பற்றி மட்டுமே பாட்டு எழுதுறீங்க, என்ன பற்றி பாட்டு எழுதுங்க, உங்களை வந்து என்ன பண்றேன், இந்த அரசவை கவிஞர் ஆக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி என்ன பண்ணுவாங்க, ஆசை சொல்லுவார். ஆனால் அவர் வந்து ஒரே வார்த்தையில நான் வந்து இறைவனை பற்றி மட்டும்தான் பாட்டு எழுதுவேன், அவரை பற்றி தான் பாடுவேன் சொல்லி என்ன பண்ணுவாங்க, உறுதியாக கடைசி வரைக்கும் நின்னாரு. அதனாலதான் அந்த பாடல்கள் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அழியாத ஒரு பொக்கிஷமாக கேட்கும்போது நமது மனதையும் ஆத்மாவையும் உடலையும் அப்படி உருக்கிற வண்ணமாக இருக்கிறது. ஆனால் இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று பெய்த மழையில இன்னைக்கு முளைத்த காளான போல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது, ஒரு மாசம் ட்ரெண்டிங்ல இருக்கு, அப்புறம் என்ன பண்ணுது, காணாம போயிருது. ஸோ நிச்சயமாக இது வந்து பார்த்தீங்கன்னா சினிமா பாடல்கள் வந்து சினிமா பாடல்களை போன்ற பாடல்கள் கிறிஸ்தவத்திற்கு அழகல்ல, இது வந்து நல்லது அல்ல. இதை சிலர் வந்து பார்த்தீங்கன்னா துணிந்து செய்கிறார்கள். நான் இப்பதான் வரேன், அது யாருன்னு கூட சொல்ற விரும்பல. இது போன்ற ஒரு இழி செயல்களை செல்கிறவர்களுடைய பெயரை உச்சரிக்க கூட எனக்கு வந்து விருப்பம் இல்லை என்றே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இறைவனுக்கு சேவை செய்வது, இறைவனுக்கு பாடுவது வந்து பாத்தீங்கன்னா அது பக்தியை தூண்ட வேண்டுமே தவிர வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பரவசத்தை தூண்டக்கூடாது. நானும் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சினிமாவில் இருந்தாலும் பாத்தீங்கன்னா சினிமா என்பது வேறு, அது நான் காசாக்குறதாங்கிறேன். நான் வந்து ஓப்பனாக சொல்றேன், இங்க வந்து பாத்தீங்கன்னா மணி மேக்ஸ், நாங்கள் வந்து காசு பண்றதுக்கு தான் என்ன பண்றோம், நாங்கள் பாட்டு எழுதுறோம். ஆனால் அங்கே அப்படி எழுதக்கூடாது. எழுதுவது வந்து பாத்தீங்கன்னா மகா அயோக்கியத்தனம். அதை தான் என்ன பண்றாங்க சில அயோக்கியர்கள் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதற்கும் சிலர் என்ன பண்றாங்க, ஆதரவு கொடுத்து கைத்தட்டி விசிலடித்து. நான் கேட்பது ஒண்ணுதான், அதாவது வந்து ஒரு பக்திக்குரிய இடம், ஒரு மரியாதைக்குரிய இடம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாஸ் ரூம்ல இருக்கும்போது உங்களை விசில் அடிக்க அலோவ் பண்ணுவாங்களா? ஒரு ஆசிரியர் இருக்கும் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விசில் அடிப்பதுக்கு அலோவ் பண்ணலன்னா, இவ்வளவு பெரிய உலகத்தை படைத்த ஒரு கடவுள், சர்வ கடவுள் இருக்கின்ற இடத்துல 2 பேர் 3 பேர் எங்க நாமத்தினால கூடியிருக்கலாம், அந்த இடத்துல இருக்குன்னு சொல்ற இடத்துல அவர் இருக்காருன்னு நீங்க நினைக்கும் போது அதுல விசில் அடிக்க முடியுமா? கைதட்டி ஆட முடியுமா? அப்ப இது போன்ற ஒரு மோசமான கூட்டத்தை இன்று வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில ஈனப்பிறவிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவர்களை குறித்து பேசலாமா அப்படின்னு சொன்னா சிலர் என்ன பண்றாங்க, இல்ல பேசக்கூடாது, இது வந்து அவர்களுக்கு வந்து வெற்று விளம்பரத்தை கொடுக்குன்னு சொல்றாங்க. நாம் யாருக்கும் விளம்பரம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் வேதத்தின்படி வந்து பாத்தீங்கன்னா கடைசி காலங்களில் கள்ள தீர்க்கதரிசிகள் வருவார்கள், புரட்டர்கள் வருவார்கள் சொல்லுது. இவங்க வந்துட்டாங்க. இவர்களிடமிருந்து, இந்த ஓநாய்களிடமிருந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து சபையை, இந்த ஆடுகளை, குறும்பாடுகளை, முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வாலிப இளைஞர்களையும் இளைஞர்களையும் என்ன பண்ணணும், காப்பாற்ற வேண்டும். வயதானவர்கள் கூட நிறைய போறாங்க. அவன் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? ஆமா, மனுஷன் வந்து சந்தோஷமா இருக்கிறது தானே. பைபிள் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க, இந்த உலகத்துல உங்களுக்கு பிரச்சனை பாடு இருக்கத்தான் செய்யும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கு, அது வந்து உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்லி. ஆனா இவங்க சொல்றது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் தான். இவர்கள் யார் என்று கேட்டால், நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு சம்பவம், அதாவது இந்த ட்ரெயின்ல வர்ற பேசஞ்சர்ஸோட செல்போனை வந்து அடிச்சு பறிக்கிற அந்த கும்பல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் இவனுங்க. இவனுங்களுக்கு பாத்தீங்கன்னா சரியான பெற்றோர் கூட இருக்க மாட்டார்கள்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு உண்மையான கிறிஸ்தவ பெற்றோர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதை கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டார்கள். ஒருவேளை நம்மள இவனை வந்து சோத்துல விஷம் தூக்கி கூட கொள்ளலாம். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய பிறப்பு சரியில்லாமல் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அட்டென்ஷன் டைவர்ஷன். இந்த பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு பணத்தை போட்டு அதை எடுத்துட்டு வரும்போது என்ன பண்ணுவான், இந்த ஈனப்பிறவிகள் என்ன பண்ணுவான், அடிச்சு பிடிக்கிட்டு போவோம். பணத்தை பறி கொடுத்து என்ன பண்ணுவான், உட்காந்து கதறிட்டு இருப்பான். அதெல்லாம் நிறைய இடத்துல நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அது போல தான் பார்த்தீங்கன்னா இந்த பரிசுத்தம்ங்கிற இந்த ஒரு பணத்தை என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சிருப்பாங்க. இந்த அட்டென்ஷன் டைவர்ஷன், இந்த கேடிகள் என்ன பண்ணுது, ஒரே நேரத்தில் ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணி தங்களுக்கு பணம் வேண்டும் என்பதற்காக என்ன பண்ணுது, எவ்வளவு கீழ்த்தரமான காரியங்களையும் செய்யலாம் என்று துணிந்து செய்கிறார்கள். நான் முதலாவது சொன்ன சம்பவத்தில் வந்த அந்த இரண்டு நபர்களும் வேற ஆள் இல்லை, இவர்களும் வேற ஆள் இல்லை. இவங்க ரெண்டு பேருமே ஒரே கேட்டகரி தான். என்னன்னா அவன் என்ன பண்ணுவான், கொஞ்சம் பார்க்கறதுக்கு திருட மாதிரி இருப்பான். இவன் என்ன பண்ணுவான், திருடனா இருந்து என்ன பண்றான், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கிறான். ஸோ இந்த ஒண்ணுதான் வித்தியாசமே தவிர மற்றபடி நான் சொல்வது 100க்கு 100 உண்மை. இதை புரிந்து கொண்டவர்கள் புத்திசாலிகள். இதுங்க என்ன பண்ணுவான், ரெண்டு பேரும் சப்ப கட்டு கட்டுவான். இவனுக்கு என்ன பண்ணுவான், ரெண்டு பேரும் வந்து என்ன பண்ணுவான், இவன் ரொம்ப யோக்கியம் கமெண்ட்ஸ் போடுவான். அவர்களுக்கு நான் சொல்கின்ற ஒரே பதில் இப்பொழுது வருகிற என்னுடைய கிளைமாக்ஸ்ல இருந்த டைலாக் தான். அனைவருக்கும் நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.